என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நம்ம குரூப்ல ஒரு பிரதர், குணான்ற பிரதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். என்னன்னா, நீங்க தனி வட்டியில நாட்கள் பேஸ் பண்ணி நடத்துனீங்க, அதுல வந்து 73 நாளுன்னு சொன்னாங்கன்னா 1/5 போடணும், 146 நாள்னா 2/5 போடணும், 219 நாள்னா 3/5 போடணும், 292 நாள்னா 4/5 போடணும் அப்படின்னு சொன்னீங்க. Shortcut ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த 73 நாள் அப்படின்றது சின்ன நம்பர், ஓகேவா? இதை விட சின்ன நம்பர் கேட்டுட்டா அதை எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிருந்தார். நானும் சொன்னேன், இல்லை இந்த லெவலே போதும், இது லெவல் 2 போக வேணாம் குரூப் 4ல, ஏன்னா புக்கில் கிடையாது இந்த டைப்பு நாட்களை பேஸ் பண்ணி. ஸோ அதனால லெவல் 1 மட்டும் தெரிஞ்சுக்குங்க, லெவல் 2 வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவர் ஒரு கொஷின் கேட்டு, இந்த ஒரு கொஷினுக்காவது மெத்தேடு சொல்லுங்க, ஜஸ்ட் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்ன கொஷின் பாருங்களேன். 5/2/2024 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரூபாய் 10,950க்கு 10% வட்டி விதத்தில் 42 நாட்களுக்கு தனி வட்டி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பாருங்க, ரொம்ப சின்ன நம்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த 73, 146, 219, 292 இந்த நாள்லாம் இல்லாம வேற ஏதாவது புதுமையான நாட்கள் கேட்டுட்டா, இப்போ 72, 70, அதாவது சாரி 42 மாதிரி 32, 22 நாள், 53 நாள் இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டா ஈஸிங்க. என்னன்னா முதல்ல அசல் 10,950 அதை எழுதிங்க. அதுக்கு பக்கத்திலேயே பர்சன்டேஜ் பெருகணும், 10ன்னு கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா ஆண்டு பெருகணும். ஆனா இந்த கொஸ்டின்ல ஆண்டு கொடுக்கல, நாட்களா கொடுத்துருக்காங்க. அப்ப 42 நாள் கொடுத்துருக்காங்களா, இதுக்கு கீழே 365 நீங்க போட்டுட்டா இது வருஷமா மாறிடும், அவ்வளவுதாங்க. இது வந்து இந்த மெத்தேடு வந்து இப்போ 73 நாளுன்னு கொடுத்தா கூட 73க்கு கீழே 365 நாளுன்னு போட்டு கூட நீங்க போடலாம். அடிச்சா 1/5 தான் வரும், சரிங்களா? ரைட்டு, அதெல்லாம் நீங்க பாருங்க, உங்களுக்கு புரியும். ஸோ சொல்றது புரியுதுங்களா? ஸோ நாட்களில் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டான எனக்கு புரியாத நம்பராக இருக்குது, ரொம்ப சின்ன நம்பராக இருக்குது. ஸோ இப்போ 42, 22 நாள், 61 நாள்லாம் கொடுக்குறாங்க சார். இதை எப்படி போடலாம்னா அந்த நாளை மேலே வச்சுக்கோங்க, கீழே 365ன்னு போட்டுருங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிடுச்சு, ஓகேவா? இதுக்கு இந்த 42 நாள்ன்றது வருஷமா மாற்றியாச்சு, கீழே 365 போட்டா. அப்போ அசலும் பர்சன்டேஜ் ஆண்டு மூணுமே கொடுத்துருந்தாங்கன்னா மூணுத்தையும் தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்கு பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது எத்தனை ஜீரோ இல்லையோ. ஓகே, இப்போ அவ்வளோதான். சுருங்க. எதில் சுருக்கலாம்? பெரிய நம்பராக இருக்குன்னு பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இங்கேயும் 5 இங்கேயும் 5 இருக்கிறதால நம்ம 5 எப்போல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். இங்கே பாருங்களேன், 7 5 35, 36 35 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 15ன்னு இருக்கும். 3 5 5 அப்படின்னு வரும். அப்படியே இங்கே வாங்க, இங்கே பாருங்க, 2 5 10, அதுக்கு அடுத்ததா ஓரஞ்சு 5 தான் வரும். ஏன்னா ஈரஞ்சு 10ஆ மாறிடும். ஸோ 9ல் 5 போனால் மீதி 4 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 9 5 45, 219ன்னு வந்துருச்சு. இப்போ எதில் அடிக்கலாங்க பாருங்க, 73 தான் அடிச்சாகணும். இப்போ 73 இதில் அடிப்படுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது இங்கே ஆப்ஷன் பார்த்தா எல்லாம் முழு நம்பராக இருக்குது. புள்ளி வச்ச நம்பராக இருந்தால் தான் அடிக்க முடியாதுன்னு அர்த்தம். முழு நம்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிப்படும், வகுப்படும் அர்த்தம். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல 73 73 இன்னொரு 73. ஏன்னா எனக்கு என்னென்னா கடைசி நம்பர் 9ன்னு வரணும். கடைசி நம்பர் 9ன்னு வரணும். 1 3 3 2 3 6 3 3 9ன்னு வரல. ஸோ 73 மனசுலேயே 3 முறை கூட்டி பார்க்குறேன். 3 3 9ன்னு வருமா? கரெக்டு. அப்புறம் 3 7 21ன்னு வருமா? கரெக்டு. அப்போ 219ன்னு வருதா? அப்போது ஓர் 73 73 3 73 219. ஏன்னா இங்கே முழுசாக அடிபட்டுடுச்சு. ஏன்னா இங்கே பாருங்க, நம்பர் எல்லாமே 3 நம்பராக இருக்குது. புள்ளி வச்சிருந்தா தான் 73 வகுப்படலன்னு அர்த்தம். 3 நம்பராக கொடுத்தா கண்டிப்பாக 73 வகுப்படுதுன்னு அர்த்தம். அப்போ 219ல் 73 வகுப்படுதான்னு ட்ரை பண்ண எனக்கு 73 வாய்ப்பாடுன்னு தெரியாது, 219ல் எப்படி அடிக்கணும்னு தெரியாது. அதனால நான் என்ன பண்ணுறேன், மனசுலயே 73 73 ரெண்டு வாட்டி எழுதுறேன். இங்கே 3 3 கூட்டினா 6ன்னு வரும் இந்த நம்பர். கரெக்டா? எனக்கு இங்கே 9ன்னு இருக்கு. அதனால நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு 73 கூட்டுறேன். ஸோ 3 73 கூட்டினா 219ன்னு பர்ஃபெக்டாக வருது. அப்போது 3 முறை வகுப்படுது அப்படின்னு அர்த்தம். ஸோ நாங்கள் 3ன்னு போட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 42ங்க. 42 3ஆல பெருகுனா ஆன்சர். எனக்கு 42 3ஆல பெருக தெரியாதுன்னா 42 42 42 அவ்வளோதான். அப்படியே கூட்டிங்க, 3 முறை எழுதி கூட்டிங்க. சரிங்களா? 2 4 6. ஓகே. அப்போ ஒரு 4 4 2 8 3 12, 126ன்னு வருங்க. ஸோ 126 ரூபாய். இதை பாருங்களேன், பர்ஃபெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக வரும். ஸோ ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே மாதிரி நம்பர்ஸ் இந்த 73, 146, 219, 292 இதெல்லாம் லெவல் 1. இதில் கேட்டுட்டாங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1/5, 2/5, 3/5, 4/5 வச்சு கணக்கு முடிச்சுட்டு போயிடுங்க.
சப்போஸ் லெவல் 2ல கேட்டாங்கன்னா நான் சொல்கிற 90% கேட்க மாட்டாங்க. ஏன்னா புக்கில் இல்லை, லெவல் 2 கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் என்ன டேட் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு கீழே 365 போட்டுருங்க. போட்டு நான் சொல்கிற மாதிரி அடிச்சு கொடுத்தீங்கன்னாவே ஆன்சர் வந்துடும். தெளிவாக புரியுதா? ஒரே ஒரு கணக்கே போதும், நிறையெல்லாம் தேவையே இல்லை. சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தா எந்த டேட் கொடுத்தாலும் தாராளமாக நீங்கள் 365 கீழே போட்டு சுருக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ நான் என்ன கிளாஸ் எடுக்கிறேன்? தனி வட்டி. தனி வட்டியில் ஒவ்வொரு கிளாஸும் முடிக்கும் போது அதில் அட்வான்ஸான கேள்வி இப்படி கேட்டால் இப்படி கேட்கறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். ஆனால் நான் தனி வட்டி எடுத்துன்னு இருப்பேன். நீங்கள் கூட்டு வட்டியில் எடுத்துன்னு போய் ஒரு கணக்கு இது எனக்கு டவுட் சார் சொல்லிக் கொடுங்கன்னா, நான் தனி வட்டி எடுத்துருக்கும் போது கூட்டு வட்டி கேட்டால் நான் எப்படி சொல்கிறது? புரியுதுங்களா? ஸோ அதனால் சேர்ந்து வரணும், கூடவே வந்தால் தான் தனி வட்டி ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். இதில் பாருங்க, இப்போ குணான்றவர் வந்து இந்த கொஷின் கேட்கும் போது சரி இவர் கேட்டாரே லெவல் 2 நடத்துவோம் அப்படின்னு நடத்தினேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம் தனி வட்டியில் ஒரு ஒரு கிளாஸ்லையும், அதை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக அந்த கணக்கு கூட தனியாக போட நான் தயாராக இருக்கேன். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி கணக்கு நானும் டவுட்டு கேட்கணுன்னா 9442430457 இந்த நம்பருக்கு தாராளமாக WhatsApp பண்ணலாம். ஆனால் நான் இப்போ கரண்ட்டில் என்ன கிளாஸ் இருக்கணும் அதுக்கு ரிலேட்டடாக கேளுங்க. நடத்தாத கிளாஸை கேட்காதீங்க. நடத்தாத கிளாஸ் நடத்தும் போது கேளுங்க. சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.